நாங்கள் எங்கே போயிருக்கணும் சொல்லி பார்ப்போம். அப்படி இருந்துவிட்டு இன்னைக்கு வரலன்னா எங்களுக்கு எம்மா கஷ்டமாக இருக்கும்.
அடி பாடவட்டி, என்ன பேச்சு பேசிவிட்டு என்கிட்ட அவகிட்ட என்னமோ அழுது ஒப்பாரி வச்சு ஆனந்த கண்ணீர் விடுறாளம்மா. யாரை நம்மளாலும் நம்பலாம். இந்த மாதிரி பக்கத்துலேயே ஒரு குள்ளியை வச்சுக்கிட்டு நம்பவே முடியாது போல இருக்க. குள்ளம் ஊரையே கெடுக்குன்ற பழமொழி கரெக்டாக தான் இருக்குது உளுக்கு. நம்மள பேச வேணாம் சிரிக்க வேணாம்னு சொல்லிவிட்டு இவன் என்ன மாதிரி அழுன்னு நடிக்கிறா வர அவகிட்ட. அப்போ நம்ம மட்டும் இது பேச்சை கேட்டுக்கிட்டு மற்றவங்க கிட்ட பகையாளியாக இருந்துக்கணும் இருக்கு. சரியான கேடு கட்ட பொறப்பு படுறக்கு. அடைச்சி இந்த மாதிரி பொம்பளைய நான் எங்கேயுமே பார்க்கலையே. மொகரைய பாரு மொகரைய, இங்கே பார்ட்டி உனக்கு வச்சுக்கிற இரு கச்சேரி. என்ன என்னமோ பேச வேணாம்னு சொல்லிவிட்டு அவகிட்ட அழுது கொஞ்சம் நடிக்கிறா நடிப்பு. ஏக்கா அவளே மனசில் நினச்சி வருந்துடாக்கா விடு. ஏக்கா வாக்கா போய் உக்காருவோம். ஏக்கா வாக்கா ரொம்ப நேரம் ஆகுதுக்கா பேசி. எம்மா நாள் ஆகுது. எனக்கு ஒரே கவலை தான் பார்த்துக்குங்க. உங்கள்கிட்டலாம் பேசுகிற கொள்ளாத தனியாக அந்த வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது கஷ்டமாக இருக்குதுக்கா. என்னத்த பண்ணுறது, இந்த பயலுக்கு நாளையோட இந்த பரீட்சை முடிஞ்சு தொலைகிறான்.